ரூம்ல இருக்காங்க. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்க வந்து போய் படுக்கிறாங்க. படுக்கும் போது அப்படியே பாக்குறாரு முத்து. என்ன மீனா நீ படுக்கவே மாட்ற அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஏதாவது பிரச்சனையா என்ன? ஆமா நீ ஏன் எந்த பிரச்சனையும் என்கிட்ட சொல்லவே மாட்ற, முன்னெல்லாம் நல்லா பேசுவ, இப்ப எதுவுமே சொல்ல மாட்ற அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா படுக்கிறாங்க. முத்துவும் படுக்கிறாரு. படுக்கும்போது அப்படியே நடுவுல எழுந்துக்கிறாங்க. எழுந்து நினைச்சு பாக்குறாங்க. ரோகிணி சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குறாங்க. இங்க பாருங்க, அவன் ரொம்ப ரொம்ப கெட்டவன், என்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கைய அழிச்சிட்டான், அவன் குடிச்சிட்டு ஒரு மூணே மாசத்துல செத்து போயிட்டான், அந்த குழந்தைக்காக நான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குறாங்க. அவங்களுக்கு தூக்கமே வரல. அப்படியே எழுந்து போறாங்க. போயிட்டு தண்ணி குடிக்கிறாங்க. குடிக்கும் போது ஒரு மாதிரி ரொம்ப வருத்தமா இருக்காங்க. இப்போ ரோகிணியோட உண்மை தெரிஞ்சதுனால என்னால தூங்க கூட முடியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அங்க வந்து கோட்டு எல்லாமே போட்டு சூப்பரா வராரு மனோஜ். எல்லாருமே பாக்குறாங்க வீட்டுல, ஏய் என்னடா கோட்லாம் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா நல்லா இருக்கா அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. நல்லா தான்டா இருக்கு, சூப்பரா இருக்கு, ராஜா மாதிரி இருக்கடா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அண்ணாமலை எல்லாருமே பாக்குறாங்க. ஆமா என்ன இந்த கோட்லாம் போட்டிருக்க அப்படின்னு முத்துவும் கேட்கிறாரு. அதுவா, இனிமே நான் கோட் தான் போடுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஆஹ் ரோகிணி மூலியமா ஒரு பிசினஸ் கிடைச்சதுல. ஆமா ஆமா பெரிய பிசினஸ் கிடைச்சதே அப்படின்னு விஜயா சொல்றாங்க. இனிமே நான் கோட் போட்டு தான் போவேன், இனிமே எப்பவுமே அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. டேய் இந்த வேவா வெயில்ல இந்த கோட்டை வேற போட்டு போய் நான் ஏன்டா வெயில்ல இருக்கேன், நான்லாம் வெயில்லாம் இருக்க மாட்டேன், நான் ஏசி ரூம்ல தானே இருக்கேன், அதனால இந்த மாதிரி கோட் தான் போட்டு போவேன், அப்பதான் மரியாதை மதிப்பு எல்லாமே அதிகமாகும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே முத்து பயங்கரமா சிரிக்கிறாரு. டேய் இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்றாங்க. அவன் அங்க ஸ்ருதியும் சொல்றாங்க, ஆமா ஆமா நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது அது டெய்லி யூஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இனிமே நான் போட்டு போவேன் அப்படின்னு சொல்றாரு. சரி விடுடா, உனக்கு தோணுச்சுன்னா நீ போட்டு போ, உன்னை யாரும் ஒண்ணுமே சொல்லலை அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்படியே பயங்கரமா ஒரு மாதிரி அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு ஆஹ் என்ன ரோகிணி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. என்னங்க சூப்பரா இருக்குங்க, நல்லா தாங்க இருக்கு, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. சொல்லிட்டு அப்படியே உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு யோசிக்கிறாங்க, ஐயோ கடவுளே, மீனா மட்டும் என்னை பத்தி எதுவுமே சொல்லிடவே கூடாது, கண்டிப்பா சொல்லிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. மீனா மட்டும் உண்மையை சொல்லிட்டா என் வாழ்க்கையே போச்சு, மனோஜ் கூட நான் வாழ்க்கையை ரசிச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னோட வாழ்க்கை எனக்கு வேணும், கண்டிப்பா என்னோட வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா வராங்க. வந்த உடனே இங்க பாரு ரோகிணி, இதுக்கும் மேல என் மனசுல இருக்க அந்த உண்மையை என்னால மறைக்கவே முடியாது, நான் சொல்லிட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. மீனா நீங்க மட்டும் சொன்னீங்க, நேத்து நான் கத்தி எடுத்து கையை அறுத்துக்க பார்த்தேன், நான் கண்டிப்பா உயிரோடவே இருக்க மாட்டேன், அது மட்டும் இல்ல கிருஷியை நான் சாகடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் எத்தனை வாட்டி இதையும் நீ சொல்லி மிரட்டிக்கிட்டே இருப்ப, என்னோட மனசாட்சி எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு தெரியுமா, நீ நிம்மதியா தான் நைட்ல போய் தூங்குற, ஆனா எனக்கு தூக்கமே வரல தெரியுமா, எனக்கு இந்த எண்ணம் ஓடிட்டே இருக்கு, நைட்டு நான் எழுந்துக்கிறேன். அவர் வேற கேட்கறாரு, என்ன மீனா உன் மனசுல ஏதாவது இருக்கா, எதுக்காக நீ தூங்காம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எவ்வளவு நாள் உண்மையை மறைக்க முடியும், உனக்கு எப்படி எனக்கு தெரியல, என் மனசுக்குள்ள இந்த உண்மை இருக்கிறதுனால எனக்கு தூக்கமே வரல, நைட்டு ஃபுல்லா நான் தூங்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மீனா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்னோட வாழ்க்கையோட நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பா நான் வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயுமே எடுத்து சொல்றேன், ஃபர்ஸ்ட் மனோஜ் கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன், அதுக்கப்புறம் நான் அத்தை கிட்ட சொல்றேன், இப்ப தயவு செய்து எதுவுமே சொல்லிடாதீங்க. கண்டிப்பா உங்க வீட்டை விட்டு என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க. அதுல ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா அத்தை நல்லது பண்ணா என்ன நல்லா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இதே நான் கெடுதல் பண்ண ஒரு நிமிஷம் என்னை தூக்கி குப்பை தொட்டில போட்டுருவாங்க. அவங்களோட குணமே அப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ தெரியுது இல்ல, அப்ப நீயே பொறுமையா சொல்லிடு அப்படின்னு சொல்றாங்க. ம் சரி நான் கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. ஏன்னா அவர்கிட்ட என்னால உண்மையை மறைக்க முடியல. அவர் கேட்டுட்டே இருக்காரு, உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னோட ஃபேஸ் வந்து எல்லாத்தையுமே காமிச்சு கொடுத்துரும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனா மீனா எதுவும் பண்ணிடாதீங்க மீனா அப்படின்னு ரோகிணி அப்படி கெஞ்சுறாங்க. சரி நீங்க முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க ப்ளீஸ், தயவுசெய்து சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கிருந்து அப்படியே போறாங்க. என்ன இவ போட்டு இப்படி படுத்தி எடுக்கிறா, உண்மையை சொல்ல சொல்றா, உண்மையை சொல்றது அவ்வளவு சாதாரண விஷயமா? ஐயோ அத்தை ராஸ் அப்படியே ஒரு பேய் மாதிரி மாறிடுவாங்களே, என்ன ஒரு வழி பண்ணிடுவாங்களே, கடவுளே என் வாழ்க்கை எப்படியாவது எனக்கு காப்பாத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பயங்கர டென்ஷனா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க.